Hello friends, welcome to Chettinadu Ammani Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி காலையிலே எந்திரிச்சு நம்ம நேற்று வந்து வாசல்லாம் அழகாக வலிச்சு விட்டோம் இல்லையா? காலையில் எந்திரிச்சு பார்த்தேன் எப்படி நம்ம வாசல் இருக்குது அப்படின்னு. சூப்பராக அழகாக மங்களகரமாக இருந்தது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா இத்தனை நாளும் பெயிண்டெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி அந்த சிமெண்ட் தரையோடு இருந்ததுக்கு இன்றைக்கி அழகாக வலிச்சு விட்டது. இந்த கரைக்கட்டி சுற்றி கரைக்கட்டியெல்லாம் நல்லா ஒயிட்டாக பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருந்தது. மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அப்படியே வந்து வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு, நம்ம வாசலில் பார்த்திங்கன்னா அந்த பவளமல்லி நிறைய இருக்குது. அது அந்த மரம் வந்து ரெண்டு மரம் இருக்குது அந்த மருதாணி மரத்துக்கிட்ட. நல்லா நிறைய பூ வந்து கொட்டி கிடக்கும் வாசலில். நல்ல மணமாகவும் இருக்கும். காலைல எந்திரிச்சு வந்த மா வந்தோம் அப்படின்னாவே அதோட மணம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த பூவை பெருக்கி நம்ம உருளி அலங்காரம் பண்ணலாம், பெருமாளுக்கு வைக்கலாம், சிவனுக்கு வைக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கும் அந்த பூ வைக்கலாம், விநாயகர் பெருமானுக்கு வைக்கலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த பூ தான் அந்த பவளமல்லி பூ. நான் ஒவ்வொரு நாள் எடுத்து வைப்பேன். ஒவ்வொரு நாள் அப்படியே கூட்டி ஒரு ஓரத்தில் அப்படியே குமிச்சு வச்சுடுவேன். அதே மாதிரி எல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசலுமே அப்படியே முன்னாடி மட்டும் தெளித்து விட்டேன். எப்போதும் கேட்லேருந்து அப்படியே தண்ணி ஊற்றி விடுவோம் இல்லையா, இன்றைக்கி நான் ஊற்றி விடலை. முன்னாடி மட்டும் வாசலில் தெளித்து விட்டுட்டு எப்போதும் போல் நாய்க்கெல்லாம் வந்து நாய்க்குட்டி இந்த குருவிக்கெல்லாம் வந்து தண்ணி வைப்போம்ல, அது மாதிரி வந்து தண்ணியும் ஊற்றி வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் வந்து குருணையும் கொஞ்சம் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா வந்து அந்த குருவி சாப்பிட்டுக்கும் அப்படிங்கிற. மயிலுமே வரும். இப்போல்லாம் வந்து அந்த போட்டு பழக்குனதுனால நம்ம வீட்டுக்கு மயிலுமே அடிக்கடி வரும். அதனால் போட்டு வச்சிடுறது. அதை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு கோலம், ரங்கோலி கோலம் மாதிரி போட்டு விடுவோம். இது வந்து தீப திருநாளுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோலம். இப்போ இந்த கம்பி இருந்தது அப்படின்னா நம்ம அந்த கம்பியில் போடலாம். இல்லை அப்படின்னா இதை சும்மா அப்படியே கையிலே இந்த ரங்கோலி வரைஞ்சி விடலாம். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா விளக்கும் வரும், தாமரைப்பூ வரும், ரொம்ப அழகாக இருக்கும். அதில் தீபம் ஏற்றுறப்போ இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் அப்படியே வந்து இன்றைக்கி வந்து அந்த வாட்டர் லேம்ப் இருக்குதுல்ல, சென்சார் லைட்டு, அதுதான் இன்றைக்கி ஏற்றி வச்சேன் காலையில். கொஞ்சம் வந்து இருட்டு நேரத்தில் கொஞ்சம் காலையில் அதிகாலையிலே வந்து கோலம் போட்டு ஏற்றிருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு அந்த தீப ஒளி அழகாக கோலத்தில் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் வந்து எந்திரிச்சதே ஆறு மணிக்கு தான். ஏன்னா வந்து நேற்றெல்லாம் வேலை, ரொம்ப வேலை, டயர்டாயிடுச்சு, எந்திரிக்கவே முடியல. நாலு மணிக்கு அலாரம் அடித்தாலும் எந்திரிக்க முடியல. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாச்சு. இன்னொன்று நேற்றெல்லாம் அந்த க்ளீன் பண்ணது இல்லாமல் டஸ்ட் அலர்ஜி வேறு, அப்படியே வந்து ஒரே இருமலும் ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. அதுவும் பனியும் ஜாஸ்தி இருக்குதா, ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால பேசாமல் படுத்துட்டேன். சரி அப்புறம் ஆறு மணிக்கு எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எந்திரிச்சிட்டு வாசலை வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் இதில் அழகாக கோலம் போடணுமே, முன்னாடியே நம்ம எந்திரிச்சிருக்கலாமே, கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுட்டோமே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. சரி இதுலேயே அழகாக ஒரு ரங்கோலி கோலம் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலம் காலையிலே போட்டு விட்டேன். இந்த கோலத்தையும் நீங்கள் தீப திருநாளுக்கு போடலாம், ரொம்ப அழகாக தான் இருக்கும்.
நம்மளுக்கு இந்த திருவிழா நாட்கள், இந்த நோன்பி நாட்கள்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் வந்தாவே பெண்டு நிமிர்ந்து போகுதுங்க வேலை. என்ன தான் நாம் வந்து டைம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டாலும் வேலையை வந்து கொஞ்சம் வந்து இந்த இந்த நேரத்துக்குள்ளே இந்த வேலைகள் செஞ்சால் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணி செஞ்சாலும் நம்மளால் முடியறதில்ல. அப்படிதான் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்றெல்லாம் கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பெண்டு நிமிர்ந்து சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, வேலை முடியவே மாட்டேங்குது அப்படின்னு. உண்மைதான். நாம் என்ன தான் தினமும் நம்ம வீட்டை கூட்டி தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சாலும் இந்த திருவிழா நாட்கள், இந்த மாதிரி தீப திருநாள், தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, இப்படி வரக்கூடிய இந்த நாட்களில் வீட்டை சுத்தம் பண்ணுறோம் சுத்தம் பண்ணுறோன்னு கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிகிட்டு இருப்போம். அது பார்த்தீங்க அப்படின்னா முடியவே முடியாது. அப்பாடா எப்படா இந்த இது முடியும், இந்த நாள் எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஆகிடும். ஆனால் அந்த நாளுக்காகவே எதிர்பார்த்து நம்ம காத்துட்டே இருப்போம், எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வேலைகளை தொடங்கினாலும் அந்த வேலைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். நாம் என்ன நாம் அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க என்ன வீட்டில் தானே இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு. உண்மையே சொல்கிறேன், வேலைக்கு போகிற பெண்களாவது டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அதுவும் கஷ்டம்தான், அவங்களுக்கு டபுள் மடங்கு வேலை. ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலையே முடியாதுங்க. அதை எடுத்து அங்கே வைக்கிறது, இதை எடுத்து இங்கே வைக்கிறது, அதை சுத்தம் பண்ணுறது, இதை சுத்தம் பண்ணுறது, இப்படியே தான் செய்வோம். ஆனால் வேலைக்கு போகிற பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலைகள்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்க ஏதோ சமைக்கிறோம், சாப்பிட்றோம், பாத்திரத்தை கழுவுறோம், இந்த மாதிரி மட்டும் செஞ்சு வச்சுக்குவாங்க. லீவு நாளில் சுத்தம் பண்ணுறதெல்லாம் நீட்டாக சுத்தம் பண்ணிக்குவாங்க. அப்படி அவங்க வந்து செய்வாங்க. அவங்களுக்கும் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படின்னு சீக்கிரம் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அழகாக ஒரு கோலத்தை போட்டு விட்டுட்டேன். அப்புறம் சரி கொஞ்சம் காவி பொடி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கலர் கொடுக்கலான்னு பார்த்தேன். ரொம்ப வெளிச்சம் வந்துருச்சு, விடிஞ்சிருச்சு, எல்லாம் ரோட்ல எல்லாம் ஆளுங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் கேமரா வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே அப்படியே வந்து காவி பொடி மட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவி மட்டும் சுற்றி கொடுத்துட்டு அது தாமரைப்பூக்குள்ளையும் லைட்டாக அப்படியே வந்து பார்டர் மாதிரி கொடுத்து விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து காலையில் கொடுத்த வீடியோவுக்கு வந்து பரணி தீபம்னா என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோலேயே ஃபுல்லாக பேசியிருக்கிறேன். ஆனால் வீடியோவே ஃபுல்லாக பார்க்காம திரும்ப அதையே கேள்வியே கேட்குறாங்க. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். பரணி தீபங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா யமதர்மனுக்காக அந்த பரணி நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடிய அந்த தீபம் தான் வந்து barani deepam. நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், யமதர்மனால் ஏற்படக்கூடிய அந்த தீய விளைவுகள் இதில் இருந்து நம்மளை பாதுகாத்துக்கவும், நம்மளுடைய சந்ததிகளை பாதுகாக்கவும், நம்மளுடைய குலத்தை பாதுகாக்கவும் இந்த barani deepam வந்து யம தர்மனுக்காக ஏற்றுவாங்க. இது மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே ஏற்றுவாங்க. நம்மளுடைய பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு தீபம், பஞ்சபூதங்களையும் வேண்டி அஞ்சு தீபம் பார்த்தீங்க அப்படின்னா லைனாக ஒரு தட்டத்துலேயோ தட்டத்தில் அழகாக கோலம் போட்டு அதில் வந்து அஞ்சு விளக்கு வச்சு அதில் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு தீபம் நிறைய நெய் ஊற்றி திரி போட்டு அழகாக தீபம் ஏற்றலாம். இல்லை ஒரு மனை மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மனையில் கூட கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த தீபம் ஏற்றி வைக்கலாம். அதுதான் வந்து பரணி தீபம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய குலங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய குலத்தை கூட அது வந்து காக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள்லேருந்து நம்மளை வந்து விடுவிக்கும். அவருடைய தோஷங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, நிறைய பேருக்கு இந்த தோஷங்கள்லாம் இருக்குது, இந்த பரிகாரமெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கூட இந்த தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும்போது அது வந்து நிவர்த்தி ஆகும். பரணி தீபத்தை நம்ம வந்து வச்சு பரணி தீபம் அன்னைக்குன்னு நம்ம தீபம் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா தரணியை கூட ஆளலாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தரணி அப்படின்னா உலகம், உலகத்தை கூட ஆளக்கூடிய அந்த வல்லமை, அந்த சக்தி, அந்த எல்லாமே அது வந்து நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த barani deepam ஏற்றி வழிபாடு செய்வது. இந்த பரணி தீபங்கிறது கார்த்திகைக்கு முதல் நாள் வரக்கூடியது. வெள்ளிக்கிழமை karthigai deepam வருது இல்லையா, வியாழக்கிழமை அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கோயில்லையும் அந்த தீபம் ஏற்றுவாங்க, நம்மளுடைய வீட்லேயும் நம்ம ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த barani deepam ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மூணு நாள் ஏற்றணும். கார் barani deepam அன்னைக்கணும் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கார்த்திகை திருக்கார்த்திகை அன்னைக்குன்னு தீபம் ஏற்றணும். அடுத்த நாளும் நம்ம அந்த மூணு நாள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை பற்றி ஃபுல் பதிவாக காலையில் கொடுத்த வீடியோவில் நான் வந்து கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதுலேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நாளைக்கு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த பரணி தீபத்தை நம்மளுடைய வீட்டில் வந்து ஏற்றலாம். நம்மளுடைய பூஜை அறையில் அஞ்சு தீபம் அப்படியே வந்து ரவுண்டாக நீங்கள் வந்து ஏற்றிக்கோங்க. இல்லை ஒரு மனை வச்சு ஏற்றுறீங்கனாலும் ரவுண்டாக ஏற்றிக்கோங்க. அந்த அந்த நாள் வந்து அந்த தீபத்துக்கு வந்து திசை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திசை தான் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ரவுண்டாக ஏ ரவுண்டாக வைக்கும்போது எல்லா திசையிலையும் தானே அந்த தீபம் எரியும். அதனால தீச அதான் அதனால தீபத்துக்கு திசை இல்லை. அன்னைக்கு நாம் அந்த மாதிரி ஏற்றிக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வாசலில், நிலை வாசலில் நம்ம வந்து கண்டிப்பாக தீபம் வைக்கணும். பெரும்பாலும் barani deepam ஏற்றுறவங்க பார்த்தீங்கன்னா முதல் நாளே வந்து கார்த்திகை திருநாள் மாதிரி நிறைய தீபம் ஏற்றுவாங்க. ஒரு சில பேர் வந்து பூஜை அறையில் ஏற்றிட்டு வாசல் படியில் மட்டும் ஏற்றுவாங்க. ஒரு சில பேர் வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுற அந்த தீபத்தை விட கொஞ்சம் கம்மியாகவும் ஏற்றுவாங்க. இப்படி வந்து மூணு விதமாக ஏற்றுறவங்களும் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து பூஜை அறையில் எல்லா சுவாமிகளுக்கும் முன்னாடி நம்ம எப்போதும் போல் தீபம் ஏற்றிடலாம். அந்த பரணி தீபத்தில் கார்த்திகை நட்சத்திர சாரி பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் யமதர்மனுக்காக ஏற்றக்கூடிய அந்த தீபம் வந்து பஞ்சபூதங்களையும் வேண்டி அந்த அஞ்சு தீபம் வந்து அந்த தட்டத்தில் அல்லது அந்த மனையில் நாம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும். அப்படி நாம் தீபம் ஏற்றும் போது வெளியில இருந்து தான் எப்போதுமே தீபத்தை ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே வரணும். இது கார்த்திகை திருநாளுக்கு மட்டும் கிடையாது, எப்போதுமே நாம் வாசல் படியில் இப்போ நிறைய பேர், இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து தீபம் ஏற்றிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாள் என்னால் தீபம் ஏற்ற முடியல, உடம்பு சரியில்லாதனால அப்படியே விட்டுட்டேன். மற்ற நாள் ஃபுல்லாக காலையிலையும் சாயந்தரமும் நம்மளுடைய வீட்டில் வந்து தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், வெளியில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு தான் என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, விநாயகருக்கு முன்னாடியே வந்து ஹாலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கே நான் வந்து தீபம் ஏற்றுவேன். அப்படி அதுக்கப்புறம் பூஜை அறையில் போய் முருகருக்கு முன்னாடி மற்ற இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். எப்போதுமே வெளியில் உள்ள தெய்வங்களை நம்ம தீபம் ஏற்றி வச்சுட்டு அவங்கள அப்படியே உள்ள நம்ம வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும். அதுதான் ஐதீகம். இதை எப்போதுமே நாம் செய்யணும். இந்த மாதம்தான் கிடையாது, நம்ம வாழ்நாள் முழுவதும் வெளியில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தீபம் ஏற்றணும். ஓகே, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த பரணி தீபத்தை பற்றி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே வந்து டிஃபன் வந்து பணியாரம், தக்காளி கடையல், ஹஸ்பண்டுக்கு வந்து உப்புமா வந்து கொஞ்சம் அப்படியே வந்து கிச்சடி மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். அப்புறம் சூடாக ஒரு இஞ்சி டீ மட்டும் காலையில் அப்படியே வரட்டியாக வச்சு குடிச்சிக்கிட்டு நல்லா அந்த குளிருக்கும் அந்த ஒரு மாதிரி டயர்ட்னஸுக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த அப்பா வந்துட்டாங்க. இவங்க இந்த தென்னை மரம் ஒன்று இருந்தது. இது வந்து நம்ம நான் எங்கெங்கெல்லாம் வீடுக்கு போனனோ அந்தந்த குவார்டர்ஸில் ஃபுல்லாக இந்த பேக்கெட்டை தூக்கிகிட்டே போயிடுது. இது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு தேங்காய் தென்னை மரத்துலேருந்து அங்கே விழுந்துருந்தது அந்த குவார்டர்ஸில். அதை எடுத்து என்ன பண்ணேன், இது முளைக்குமோ முளைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி அந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். அது பார்த்தீங்க அப்படின்னா அது முளைச்சி வந்துருச்சு அந்த க்ரோ பேக்கில். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் சத்தி குவார்டர்ஸ்லேருந்து காலி பண்ணி திண்டுக்கல் குவார்டர்ஸ் போகும்போது அதை கட் பண்ணி விட்டுட்டேன், வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா அது மண்ணுக்குள்ளே பதிஞ்சிருந்தது, அதை எடுக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் அதிலே இப்போ அந்த க்ரோ பேக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மிளகா செம்பருத்தி செ பூன்னு பார்த்துருப்பீங்க இல்லையா, ரெட் கலரில் நல்லா நீளமாக இருக்கும். ஆனால் அது விரியாது, மொட்டாவே இருக்கும். விநாயகருக்கு ரொம்ப ஒரு உகந்த பூ அந்த பூவு. பார்த்துருப்பீங்க, நல்லா அழகாக ரெட்டிஸ் கலரில் இருக்கும். அந்த பூ வந்து வாங்கி விநாயகருக்காக அதே க்ரோ பேக்கில் வச்சு விட்டுட்டேன். அதுவும் நல்லா தழைஞ்சிருச்சு. அப்புறம் நாளாக நாளாக இந்த தேங்காய் உள்ளே கிடந்தது இல்லையா, கட் பண்ணி விட்டோன்னா அதுவுமே தழைஞ்சு வந்துருச்சு. சரி அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சரி இதை கொண்டு நம்ம அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்திங்கன்னா நிறைய புல்லெல்லாம் வந்து அதிகமாக வந்துருச்சு. சரி அதையுமே ஃபுல்லாக பின்னாடி ஒரு ஒரு ஆறு ஏழு அடிக்கு மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த சைடு பார்த்திங்கன்னா அதை வச்சு விட்டுறலாம். கொஞ்சம் மண்ணும் பிடிமானமாக இருக்கும். இன்னொன்று வந்து மரம் இருக்கிறது நல்லது தானே. ஏன்னா இங்கே வந்து நம்மளுடைய இந்த வீட்டில் வந்து வைக்க முடியாது. ஏற்கனவே ரெண்டு மரம் வச்சுருக்கேன். அதுவே கார்டனுக்குள்ளே ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அதோட இலைகளே பார்த்திங்கன்னா அவ்வளோ நிழல் கொடுக்கும். அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாகிடுச்சு. அப்புறம் கொய்யா மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ளேயே அவ்வளோ மரம் வச்சு விட்ருக்கிறேன் லைனாக. சரி இதை எங்கே வைக்கிறேன்னு யோசிக்கிறப்போ சரி இதை கொண்டே பின்னாடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் அதே அப்பா வர சொல்லிவிட்டு அந்த க்ரோ பேக்கை கொஞ்சம் அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதை எடுக்க சொன்னேன். எடுக்க முடியலன்ட்டாரு. சரி கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருங்க வேணும் அப்படின்னா நான் மண்ணை வந்து கீழே கொட்டிட்டு வே அதுக்கப்புறம் நான் வேணால் தச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதே போல் அவருமே வந்து ரொம்ப பிரித்து விடாமல் அவருக்கு எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் அந்த அப்பா பிரித்து விட்டுட்டு அப்புறம் கொண்டாந்து அந்த மரத்தையும் பின்னாடி சுத்தம் பண்ணி விட்டுட்டு அழகாக வச்சு கொடுத்துட்டாங்க. சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் வீடு இருக்குது, போகவே இல்லை. சரி ஒரு ரவுண்டு அப்படியே போய் பார்த்துட்டும் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ஃபஸ்ட்டு மாடி தான் ஏறினேன். நான் மாடி ஏறக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி ஏறுறதில்ல. இன்னும் ரெண்டு மாடி மூணு மாடி ஏறணும், மேலே நம்ம வீடும் இருக்குது. சரி அதனால அங்கெல்லாம் போக முடியல, ஏற முடியல. சரி இந்த அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டில் மட்டும் நின்று பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரவுண்டு அப்படியே போய் பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு எந்த நேரத்தில் அந்த வேலைகள்லாம் நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிறோமோ அந்த நேரத்தில் அந்த வேலைகளை செஞ்சு முடிச்சிடணும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஆள் கிடைக்கையில் நம்ம செஞ்சுட்டா தான். இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னா அவங்களுக்கு வேலை வே வேறு வேலைகள் அவங்களுக்கும் இருக்கும். அவங்களும் வந்து இதே தொழிலை நம்பி தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க நாலு இடத்துல பேசி வச்சுக்குவாங்க. நாம் வந்து அவங்க வரும்போது இந்த வேலைகளை செய்ய சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் வேலை முடிஞ்சது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சரி வரும்போதே செய்ய சொல்லிட்டேன். நீட்டாக செஞ்சும் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே வேலையை முடிச்சுட்டு அந்த தென்னை மரத்தையும் அழகாக வச்சு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு பின்னாடியும் கொஞ்சம் வந்து அப்படியே புல்லெல்லாம் அந்த மழைக்கு வந்து நிறைய புல் வந்துருச்சு. சரி காம்பவுண்ட் சுவர் வரைக்கும் வந்துருச்சு, கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி மட்டும் அதையுமே க்ளீன் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த நாய் பாருங்கள் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா புலி மாதிரியே இருக்கும் பாருங்கள். எனக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதோடைய உருவ அமைப்பே பார்த்தீங்க அப்படின்னா புலி மாதிரியே இருந்ததுங்க. அழகாக குட்டி போட்டுட்டு அந்த குட்டிகளை வச்சுக்கிட்டு பார்க்குறக்கு நல்லா அழகாக இருந்தது. அப்புறம் அப்படியே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. இவ்வளோ தான் இன்றைக்கு காலையில் நடந்தது. அடுத்து வீடு க்ளீன் பண்ணணும், பூஜை அறை க்ளீன் பண்ணணும், இந்த வேலைகளை செய்ய போகிறேன். முடிஞ்சால் விலாகாக கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுப்பேன். அதனால் வந்து வீடியோவை வந்து மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.